புதினோட ஸ்டேட்மெண்ட் இல்லைனா இந்த அமைதி பேச்சுவார்த்தை என்ன கட்டத்தில் போக போகுது, இல்லைனா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் அந்த சீஸ்ஃபயர் டீல் ஏற்படுத்தப்பட போகுதா, அதை பற்றின சில தகவல்கள் நேரடியாக ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களே நேற்று சொல்லியிருந்தார். ஆல்மோஸ்ட் ஒரு 18 நிமிஷத்துக்கு அதிகமாக இந்த ரஷ்யா உக்ரைன் போர், பெலாரஸ் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான பதிவுகளை அவர் சொல்லிட்டு இருந்த அதே நேரத்தில் ஒரு சேட்டிலைட் இமேஜ் ஆனது இப்போ ஆன்லைனில் ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. ரஷ்யாவோட ஒரு முக்கியமான ஏர்பேஸ் உக்ரைன் போரை மையப்படுத்தி மட்டும் கிடையாது, நேட்டோவில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு ரஷ்யாவோட ஒரு முக்கியமான ஏர்பேஸ் அது. அதில் வரலாறுகளில் இல்லாத அளவுக்கு 45க்கும் அதிகமான பாம்பர் விமானங்களை இப்போ கொண்டு போயிட்டு ரஷ்யா யாருக்கும் தெரியாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இந்த இமேஜஸ் லீக் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய கேள்வி இந்த இடத்துல எழுப்பியிருக்கு. இது உண்மையிலேயே நேட்டோவுக்கு எதிராக ரஷ்யாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா, இல்லை உக்ரைனுக்கு எதிராக இது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கான்னு? அதுக்கான காரணமும் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் அந்த டேட்டா பேஸ் எடுத்து பார்த்தோன்னா பல முறை இந்த ஒரு ஏர்பேஸ்ல இருந்து உக்ரைன் மேல ரஷ்யா அவங்களோட தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த அப்டேட் செய்திகளை பொறுத்த வரைக்கும் 30 நாள் சீஸ்ஃபயர் டீலுக்கு உக்ரைன் ஒத்துக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இதுக்கு ரஷ்யாவோட பதில் என்ன? ஏன்னா கிரெம்லின் கிட்ட இருந்து அஃபிஷியலாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளியில வரல. அவங்களோட ப்ரெஸ் ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஃபாரின் மினிஸ்ட்ரி, இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் இவங்க கிட்ட இருந்து யாருமே யார்கிட்ட இருந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரல. இதுக்கு நடுவில் பெலாரஸோட அதிபர் லுகஷென்கோ ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை சந்திக்கிறாரு. இப்படி சந்திச்சதுக்கு அப்புறமா ரெண்டு நாட்டு தலைவர்களும் முக்கியமான சில பேச்சுவார்த்தைகளை ஈடுபடுறாங்க. முக்கியமா பெலாரஸுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ராணுவ ஒப்பந்தங்களும் பெலாரஸோட செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸுக்கு ரஷ்யாவால் என்ன பண்ண முடியுன்றதையும் ஒரு பெரிய ஒரு டாபிக்கை அந்த இடத்துல பேசினாங்க. இதோட விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்ஷ்னிக் மிசைல் இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ள டெப்ளாய் பண்ணப்படும். அதாவது ரெடி டு ஃபயர்ன்ற அந்த ஒரு கேட்டகரியில ஆக்டிவ் நியூக்ளியர் வார்ஹெட்ஸோட எப்பவுமே ஏவுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத வார்ஹெட்டோட இந்த ஏவுகணைகள் பெலாரஸ்ல நிறுத்தி வைக்கப்படும்ன்றது இப்போ வெளியில அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்திருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. ஒரு 5 முக்கியமான பாயிண்ட் இந்த செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸ் பெலாரஸ்க்கு கொடுக்கறத தவிர்த்து 5 பாயிண்ட் பேசியிருந்தாரு. அது என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல 30 நாள் சீஸ்ஃபயர் டீல்ன்றது கண்டிப்பா வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த 30 நாள் சீஸ்ஃபயர் டீலுக்கு ரஷ்யா ஒத்துக்கணும்னா சில கண்டிஷன்ஸை உக்ரைன் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய நாடுகளும் இந்த இடத்துல சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதில் முதல்ல இருக்கக்கூடிய கேள்வி, இல்லை முதல்ல சொல்லக்கூடிய கண்டிஷன் என்னன்னா, இந்த 30 நாள் அமைதி ஒப்பந்தம் இல்லை டெம்பரரி ஒரு சீஸ்ஃபயர்ன்றது இந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா யாரும் உக்ரைனை ரீஆர்ம் பண்ணக்கூடாது. இப்படி ரீஆர்ம் பண்ணாங்கன்னா, அதாவது திரும்ப ஆயுதங்களை கொடுத்து இந்த இடத்துல உக்ரைனை திரும்பவும் ஒரு எப்படி சொல்றது அதிக ஒரு ஆயுத குவியல் நாடாக மாத்தினாங்கன்னா பதிலுக்கு உக்ரைன் 30 நாள் கழிச்சு ரஷ்யாவை அடிப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த 30 நாள் சீஸ்ஃபயர் டீலுக்கு ரஷ்யா ஒத்துக்கிட்டதுக்கான ஒரு காரணமே இல்லாமல் போயிடும். எதிரிக்கு அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு டைமர் ரஷ்யாவே கொடுத்த மாதிரி ஆயிடும். ஸோ மெயினாக இந்த ரீஆர்ம் பண்ணக்கூடாதுன்னு அந்த ஒரு கேட்டகரியில் இந்த உக்ரைன் ஒத்துக்கிட்டாங்க, இல்லை அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த சீஸ்ஃபயர் டீலை பற்றி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். இரண்டாவது இருக்கக்கூடியது பர்மனன்ட் நெகோசியேஷன்ஸ்ன்றது இந்த இடத்துல இந்த 30 நாளுக்குள்ளே ஏற்படுத்தப்படணும். அதாவது நீங்கள் முதல்ல வந்து ஒரு 30 நாள் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறீங்க, அது 30 நாளோட முடிஞ்சதுன்னா இதோட அடுத்த கட்டம் என்ன? அப்போ 31வது நாள்ல இருந்து சண்டை நடக்குமா? திரும்பவும் ரஷ்யா உக்ரைன் போர் தொடரும்னா எதுக்கு இந்த ஒரு டெம்பரரி சீஸ்ஃபயர் டீல்? அப்படி ஒன்று தேவையே படாது. ஸோ இந்த 30 நாள் இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா அந்த 30 நாள் கேப்புக்குள்ள இந்த ரஷ்யா உக்ரைன் போரோட அடுத்த கட்டம் என்ன? பர்மனன்ட் சீஸ்ஃபயர் இந்த இடத்துல கொண்டு வரதுக்கு, இல்லைன்னா இந்த போரை மொத்தமாக முடிக்கிறதுக்கு என்னன்ற வழிகளை இந்த நாடுகள் தேடணும். மூணாவது இருக்கக்கூடியது ரஷ்யாவுக்கான செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸ். நேட்டோவில் உக்ரைனை சேர்த்துக்க கூடாது. ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு முக்கியமான ஹப்பா ரஷ்யா இருக்கணும். ரஷ்யாவுக்கு தேவையான செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸை யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நேட்டோ நாடுகள் கொடுக்கணும். நாளைக்கு ஈஸ்ட்வர்ட்ஸ், ஏன்னா ஆல்ரெடி வந்து ஜெர்மனி ஒன்னானதுக்கு அப்புறம் ஜெர்மனி இவங்க எப்போ இவங்க வந்து நேட்டோவில் சேர்ந்தாங்களோ அதுக்கப்புறம் கிழக்கு நோக்கி நேட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றது தான் அப்போ இருந்த ஒரு ஒப்பந்தம். ஆனால் அதை மீறி இவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆனதுனால தான் இந்த பிரச்சனை இன்னைக்கு 2025 இப்படி வந்து நின்றுருக்கு. ஸோ திரும்பவும் கிழக்கு பகுதிகளை நோக்கி நேட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாதுன்றது அவங்களோட மெயினான ஒன்றா இருக்குது. கடைசியாக நாலாவது பாயிண்ட் ரொம்ப ஒரு தரமான பாயிண்ட்னு சொல்லலாம். என்னன்னா, கர்ஸ்கில் இப்போ உக்ரைனுக்கு வேற வழியே கிடையாது. உக்ரைனோட வீரர்களுக்கு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ரஷ்ய வீரர்கள்கிட்ட சரண்டர் ஆகுறது, அப்படி இல்லையா உக்ரைனுக்காக அந்த இடத்துல அவங்க சண்டை போட்டு செத்து போகிறது. இதை தவிர்த்து பிரிசனர் ஸ்வாப்போ இவங்களை இங்கே இருக்கக்கூடிய வீரர்களை வந்து இந்த போர் கைதிகளாக பிடிக்கிறதுக்கோ அந்த இடத்துல ஒரு வழியே கிடையாது. அப்படி ஒரு ஆப்ஷன்ன்றதே கிடையாது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் வீரர்கள் வெளியில போறதுக்கான பாதையே இப்போ கிடையாது. ஏன்னா எல்லா பிரிட்ஜஸுமே அடிச்சு உடைக்கப்பட்டுருச்சு. ரஷ்யாவோட வீரர்கள் கர்ஸ்கை என்சர்க்கிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன பகுதி, ஒரு 4ல இருந்து 5 கிலோமீட்டர் வைடு இருக்க பகுதி மட்டும்தான் இப்போ உக்ரைனோட அந்த ஒரு பேசேஜுக்கு இருக்கு. இதையும் ரஷ்யா பிடிச்சிட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய நெட்டை போட்டு இவங்களை உள்ள எல்லாம் ட்ராப் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ இந்த டைம்ல உக்ரைனோட வீரர்கள் அந்த இடத்துல சரண்டர் ஆகிறத தவிர வேற வழியே இருக்காது. ஸோ ஒன்று சரண்டர் ஆயிடுங்க, அப்படி இல்லையா அந்த இடத்துல நீங்க இறந்து போவீங்க. நீங்க வெளியில போறதுக்கான ஒரு வழியில இந்த கர்ஸ்க்ன்றது ரஷ்யாவுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு போர். ரஷ்யாவோட பேரை கெடுக்கிறதுக்காகவும் உக்ரைனோட அதிபர் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை காமிக்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு யுத்தம். ஸோ அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக மாட்டோம், உக்ரைன் சரண்டர் ஆகிறத தவிர இப்போ வேற வழி இல்லைன்னு அது நாலாவது பாயிண்டா சொல்லியிருக்காரு. அஞ்சாவது இருக்கக்கூடியது, இந்த ஒரு சீஸ்ஃபயர் டீலுக்கு ரஷ்யா ஒத்துக்கிட்டாங்கன்னா திரும்பவும் யூரோப்பியன் யூனியனுக்குள்ள ரஷ்யாவோட கேஸ் போறது, அதாவது ஆல்ரெடி அவங்க கம்மியான பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க கம்பேரிட்டிவ்லி மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்குறப்போ. ஸோ அந்த கேஸ் டிரான்சிட்டுக்கு அமெரிக்கா உதவணுன்றதும் இந்த இடத்துல ஒரு மெயினான 5 பாயிண்ட்ஸாக இருக்கு. இதுக்கு அமெரிக்கா என்ன சொல்ல போறாங்க? ஏன்னா அமெரிக்காவோட ஸ்பெஷல் என்வாய்லாம் நேற்று முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டாங்க. அதோட விளைவுகள் என்னென்ன, அதோட இம்பாக்ட் என்னன்றது இன்னொரு மேக்ஸிமம் ஒரு 1 or 2 டேஸ்ல தெரிஞ்சிடும். 1-2 நாளுக்குள்ள இவங்க என்ன இதில் அடுத்த கட்டமாக முடிவெடுக்க போறாங்கன்றது. ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உக்ரைன் எந்த வார்த்தையை சொன்னாங்களோ இப்போ ஒட்டுமொத்தமாக ரஷ்யா பக்கம் தான் இதோட முடிவானது இருக்கு. ரஷ்யா இதுக்கு ஒத்துக்கலன்னா அதுக்கு நாங்கள் காரணம்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ புதின் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது என்னோட கண்டிஷன்ஸ், இதை நீ சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்கன்னா இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு நானும் கையெழுத்திடுறேன், அப்படியே மொத்தமாக இந்த பக்கம் திருப்பி விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் ஜெலன்ஸ்கியோட வார்த்தைகளும் அதிபர் ட்ரம்ப்போட வார்த்தைகளும் ஒன்னோட ஒன்று ஒத்து போகாத மாதிரி இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் நேற்று கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக உக்ரைன் வந்து சில பகுதிகளை இழக்க தான் போறாங்க. அதை எந்த பகுதியை அவங்க இழக்க போறாங்க, இல்லை எந்த பகுதியை அவங்க ஹோல்ட் பண்ணுவாங்கன்றது வரப்போற நாட்களில் தெரிஞ்சிரும்னு சொல்றாரு. ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக டெரிட்டரிஸை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல யார் சொல்றது உண்மை? கண்டிப்பாக ஜெலன்ஸ்கி சொல்றது அந்த இடத்துல அக்கௌண்ட்ல வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஒரு வார்த்தைகளும் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறது ஒரு குழப்பமான ஒரு நிலைமையிலே வச்சுட்டு இருக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த ஒரு 30 நாள் சீஸ் ஃபயர் பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ அந்த ஏர்பேஸை பற்றின விஷயத்துக்கு போவோம். ஒலேனியா ஏர்பேஸ் கோலா பெனின்சுலாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஒரு முக்கியமான ரெக்கானசன்ஸ் பேஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து எப்படி சொல்றது, ரஷ்யாவோட பகுதிகளில் இருக்கிறதுலேயே 3500 மீட்டருக்கும் அதிகமான ஓடுதளத்தை கொண்ட ஒரு பெரிய ரஷ்யாவோட விமானப்படைத்தளம். இதில் மார்ச் 11, 12 இந்த 2 நாளோட சேட்டலைட் இமேஜஸ்ன்றது வெளியில் இப்போ லீக் ஆகியிருக்கு. இதில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 10 Tu-95 bombers, 35 Tu-22 bombers, கூடவே சேர்த்து MI ஹெலிகாப்டர்ஸில் 5லேருந்து 6 வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெக்கானசன்ஸ் விமானங்கள், டார்கெட்டிங் விமானங்கள், ஏர்கிராஃப்ட் ட்ரைனிங் விமானங்கள்னு சொல்லிட்டு ஒரு 50 விமானங்கள் வரைக்கும் இந்த இடத்துல, நான் சொல்றது ஹெலிகாப்டர்கள் தவிர்த்து போர் விமானங்கள், இந்த மாதிரி பாம்பர் விமானங்கள் எல்லாம் சேர்த்து 50 விமானங்களுக்கும் அதிகமாக இந்த ஒரு பேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் இதை வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணலாம். என்ன இருக்கே, ரஷ்யாவோட ஒரு பெரிய ஏர்பேஸ்னு சொல்கிற இந்த அளவுக்கு கூட அந்த இடத்துல விமானங்கள் இருக்கலாம், இல்லை இந்த இடத்துல இந்த அளவுக்கு கூட விமானங்கள் இல்லைனா எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற கணிப்போ இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய வாதமோ இந்த இடத்துல எப்படி சொல்கிறது வேலிடான ஒன்றா இருக்குது. அதுக்கு மெயினான ரீசன் என்ன தெரியுமா? ஆவரேஜாக இந்த பேஸ்ன்றது சோவியத் காலகட்டத்திலேருந்தே இருக்குது. அப்போதுலேருந்து இந்த பேஸில் அதிகமாக இருந்த விமானங்களோட எண்ணிக்கை 2022க்கு முன்னாடி வரைக்கும் வெறும் 11 மட்டும்தான். எல்லா இந்த பாம்பர் விமானங்கள் கேட்டகரியில் 11 விமானங்களை தாண்டி இந்த இடத்துல ரஷ்யா நிறுத்தினதே கிடையாது. அப்போ ஏன் இந்த அளவுக்கு திடீர்னு நிறுத்திருக்காங்க? இந்த அளவுக்கு நிறுத்துறாங்கன்னா உக்ரைன் மேலே ஏதாச்சும் தாக்குதல் நடத்த போகிறாங்களா, இல்லை நேட்டோவுக்கான இது வார்னிங்னு கேட்டேன்னா, இங்கேருந்து ஃபின்லாந்தோட பார்டர் ஒரு 150 கிலோமீட்டர் தான். நார்வேயோட பார்டர் இந்த மாதிரி ஒரு 200 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸில் தான் இது எல்லாமே இருக்குது. இதுக்கு முன்னாடி உக்ரைனுக்கு எதிரான தாக்குதல்களில் இந்த பேஸ் ஆனது பயன்படுத்தப்பட்டிருக்கு. மெயினாக சொல்லணும்னா மார்ச் மாதம் 2023, மே மாதம் 2024 அப்போல்லாம் இந்த இடத்துல எந்தெந்த அளவுக்கு விமானங்கள் நிறுத்தி வைக்கப்படுதுன்னு பார்த்தோன்னா, மார்ச் மாதத்தில் 10 Tu-95 பாம்பர்ஸும் ஒரு 7லேருந்து 8 Tu-22 பாம்பர்ஸும் ஓவரால் பார்த்தோன்னா ஒரு 15லேருந்து 18 விமானங்கள் இந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிட்டு உக்ரைன் மேலே ஒரு அட்டாக் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா மே மாதம் 2024 10 Tu-95 bombers, 12 Tu-22 bombers இவங்க எல்லாம் சேர்ந்து ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ளேயே பறந்து KH-101, KH-55 வரிசையில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளை உக்ரைனோட பொசிஷன்ஸ் மேலே ஏவிட்டு வந்தாங்க. வரலாறுகள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அன்னைக்கு நடந்த தாக்குதலானது 180 ஏவுகணைகளை ஒரே டைமில் ஃபயர் பண்ணி ஒரு பிக்கஸ்ட் மிசைல் அட்டாக்காக உக்ரைன் மேலே பதிஞ்சுது. இதுக்கு உக்ரைன் ரிவெஞ்சும் எடுத்தாங்க. ஜூன் மாதம் 2024 இந்த ஒரு ஏர்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு Tu-22 பாம்பரை நாங்கள் அடிச்சிருக்கோம், இந்த மாதிரி ஒரு ட்ரோன் அட்டாக்ல நாங்கள் அடிச்சிருக்கோம்னு சில ஃபுட்டேஜஸும் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அதில் மேஜரான பாதிப்புகள் எதுவும் வெளியில் ஏற்பட்ட மாதிரி தகவல்கள் வெளியில் தெரியல. அதுக்கு முன்னாடி இது இல்லாமல் ஏஞ்சல்ஸ் ஏர்பேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில விமானங்கள் இதே Tu-22 கேட்டகரியில் உக்ரைனால் அடிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த ஒரு ஏர்பேஸ்ன்றது ரொம்ப தூரத்தில், ஏன்னா கோலா பெனின்சுலான்றது ஆல்மோஸ்ட் ஒரு 1500 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த அளவுக்கு லாங் ரேஞ்ச் போயிட்டு அடிக்கிற மாதிரி ஒரு ட்ரோனை இன்னும் உக்ரைன் இந்த இடத்துல இருந்து அனுப்பல. ஸோ இப்போ இந்த அளவுக்கு அதிகமான பாம்பர் விமானங்களை கொண்டு வந்து, ஏன்னா 10 Tu-95, 35 Tu-22, இந்த பாம்பர் கேட்டகரியில் மட்டுமே 45 விமானங்கள் வந்துருச்சு. அதுவும் இந்த ஒரு 3 நாளில் இந்த அளவுக்கு இந்த ரேஷியோன்றது அதிகமாக இருக்குது. உக்ரைன் மேலே கண்டிப்பாக ரஷ்யா இந்த ஒரு சீஸ்ஃபயர் டீலுக்கு ஒத்துக்கல, இல்லை திரும்பவும் இந்த மாதிரி ஏதாச்சும், ஏன்னா மாஸ்கோ மேலே வேற ஒரு அட்டாக் இப்போ சமீபத்தில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா உக்ரைனுக்கு எதிரான ஏதோ ஒரு பெரிய தாக்குதலுக்கு இந்த இடத்துல ரஷ்யா தயாராகிட்டு இருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த எல்லா பாம்பர்ஸையும் ரஷ்யா அட் அ டைமில் உக்ரைன் மேலே ஆக்டிவேட் பண்ணாங்க, இல்லை உக்ரைனுக்கு எதிராக ஒரு மிசைல் அட்டாக்ல இவங்க ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா குறைஞ்சபட்சம் 250 ஏவுகணைகளாவது, நான் சொல்கிறது எல்லா விமானங்களும் அதோட ஃபுல் கெப்பாசிட்டி இல்லாமல் எல்லா விமானங்களையும் அதோட ஆஃப் பேலோட் கெப்பாசிட்டி எடுத்துகிட்டு போனால் கூட குறைஞ்சபட்சம் 250 ஏவுகணைகளையாவது உக்ரைன் மேலே இவங்களால ஏவ முடியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷனை ரஷ்யா இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வடக்கு பகுதிகளை நோக்கி அவங்களோட பாம்பர் விமானங்களை நகர்த்தி இருக்கிறது உக்ரைனுக்கு ஒரு நல்ல செய்தி கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுது உங்கள் எல்லாருக்கும்.